மும்பையோட பிளேயிங் 11 ஆல்மோஸ்ட் செட்டில்டு. இது மட்டும் இல்லாம யங் டேலண்ட்டை வேற பாத்தீங்கன்னா டீம்ல வந்து ஆட் பண்ணிருக்காங்க. 2026 கண்டிப்பா ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவாங்க. பிளே ஆஃப்ல இருப்பாங்க. ஆறாவது கப் லோடிங்கா எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பே பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணாதனால வந்து வீடியோ வந்து நிறைய போக மாட்டேங்குது. லைக் பண்ணிட்டு பாருங்க. ஹைப் இருக்கவங்க ஹைப்பு கூட தட்டி விடுங்க. கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிஞ்சா அடுத்த வீடியோ வந்து அட்ரஸ் பண்ண பாக்குறேன். எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணுங்க. அதையுமே நான் வந்து அடுத்த வீடியோல சொல்ல பாக்குறேன். அதாவது மும்பையை பொறுத்தளவு 2 கோடி 70 லட்சம் இதோட தான் பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் பர்ஸ்க்கு போனாங்க. நம்ம வந்து ஒரே ஒரு ஓட்டைகள் இருக்கு, அதை மட்டும் அடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் யங் டேலண்ட் வந்து எப்படியுமே ஸ்கவுட் பண்ணி வச்சிருப்பாங்க. கார்த்திக் சர்மாலாம் ட்ரை பண்ணாங்க. பேஸ் ப்ரைஸ்லேருந்து ஏறும்போது அவர்லாம் ட்ரை பண்ணாங்க. மேபி வந்து ஒரு 1 க்ரோ கிடச்சிருந்துச்சு அப்படின்னா கார்த்திக் சர்மா எடுத்திருப்பாங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் வந்து யங் டேலண்ட் எல்லாமே அதிக விலை போனாங்கல்ல, அவங்க எல்லாத்தையும் வந்து மும்பை வந்து பார்த்து வச்சிருந்த ஒரு பிளேயர் தான். அவங்க எல்லாம் ஒரு 1 க்ரோக்குள்ள கிடச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து மும்பை வந்து எடுத்திருந்திருப்பாங்க. அவங்கள்ட்ட ஆக்ஷன் பர்ஸ் இல்லை. நான் வந்து பிளான் பண்ணது என்ன அப்படின்னா, மேபி will Jacks and வந்து பார்த்தீங்கன்னா தீபக் சஹார் இவங்க ரெண்டு பேரையுமே ரிலீஸ் பண்ணிட்டு அல்லா ஹசன் அஃபரையும் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டு இவங்க 3 பேர் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கோடி வந்து கையில இருந்திருக்கும். மேபி ட்ரை பண்ணியிருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் மைண்ட்ல இருந்துச்சு. அதெல்லாம் வந்து மும்பை வந்து தவிடு புடியாக்கிட்டாங்க. ஏன்னா அவங்களோட கணக்கே வந்து வேற மாதிரி இருக்கு. ஏன்னா ஒரு பிளேயிங் லெவனை செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதை வந்து அழகா அப்படியே கொண்டு போவாங்க. இல்லப்பா நீ ஃப்ரண்ட்ல இறங்கு, நீ அப்படி போ இப்படி போ அப்படின்றதெல்லாம் இல்லை. மகளே ஜெயவர்தனை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா பல டைட்டில் வந்து நம்மளுக்கு அடிச்சு கொடுத்தவரே பார்த்தீங்கன்னா அவர் தான். 3 டைட்டில் அடிச்சு கொடுத்துருக்காரு. அவர் போன பிறகு கொஞ்சம் மிஸ் அவுட் ஆச்சு. திரும்பியும் போன வருஷம் வந்தாரு. பார்த்தீங்கன்னா குவாலிஃபயர் 2 வரைக்கும் நம்ம போயிருந்தோம். ஒரே ஒரு ஜஸ்ட் மிஸ்ட். அங்கே ஃபாஸ்ட் பவுலர் மட்டும் இருந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஃபைனல் போயிருப்பாங்க. ஏன் ஆறாவது கப்பை கூட அடிச்சிருந்திருப்பாங்க. ஆர்சிபிக்கு செம்ம டஃப் ஃபைட் கொடுத்துருப்பாங்க. ஆர்சிபி அடிக்கணும்னு எழுதியிருக்கு, வேற ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுமே ஆக்ஷன்ல வந்து ஆர்சிபி வந்து நெயில் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். சூப்பரான பிளேயர்கள்லாம் வந்து பேஸ் பிரைஸ்லேயே அவங்க எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். மும்பையை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அழகான பிளானோட தான் வந்து ஆக்ஷனுக்கு வந்தாங்க. அவங்க திட்டம் போட்டது என்ன அப்படின்னா, விக்கெட் கீப்பர் வந்து ரியான் ரிக்கில்டன் வந்து இப்போதைக்கு இல்லை, அதாவது ஃபார்ம்ல இல்லை அப்படின்னா நம்ம ஆல்டர்னேட்டிவ் யாரு? நம்ம ஜானி பேர்ஸ்டோ வந்து 1 கோடிக்கு வந்து சைன் பண்ண வைக்கிறோம். ஜானி பேர்ஸ்டோ வந்து போஸ்ட் கூட போட்டிருந்தாரு இன்ஸ்டாகிராம்ல. அவரை நம்ம எடுக்கணும். இல்லாட்டி குயின்டன் டிகாக் ஆல்மோஸ்ட் வந்து ரோஹித் அண்ட் டிகாக்கோட ஃபார்ம் வந்து நல்லாவே இருந்திருக்கு. ரீசெண்டா ரிட்டையர் ஆன பிறகு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து அவர் நல்லா பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அவரை வந்து பேஸ் பிரைஸ் 1 க்ரோல வந்து ரிஜிஸ்டர் பண்ண வைக்கிறோம். அவரை ஆல்மோஸ்ட் 2 கோடிக்குள்ள அவர் எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் பிளான் பண்ணாங்க. அதே மாதிரி 1 கோடின்னு சொல்லிட்டு உங்க கையை தூக்கணும்னு யாருமே தூக்கவே இல்லை. அதாவது எல்லாருமே நான் கூட நினைச்சேன், சரி 1 crore 1.5 கோடிக்கு வந்து ஒரு பேக் அண்ட் காச்சும் யாரும் செட் பண்ணிப்பாங்க அப்படின்னு கூட நான் நினைச்சேன். ஆனா யாருமே கையே தூக்கல. மும்பை எடுத்துக்கிட்டோம், டஃப் ஃபைட் கொடுக்கட்டும் நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிதானமா அழகா வேடிக்கை தான் பார்த்தாங்க. யாருமே வந்து குயின்டன் டிகாக் வந்து பாத்தீங்கன்னா வந்து போகவே இல்லை. அது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாலிட் ஒரு ஹிட் ஆயிருச்சு அப்படின்னே சொல்லிடலாம். சூப்பரான பிளேயிங் 11 அமைக்கிறதுக்கு வந்து குயின்டன் டிகாக் வந்து தரமான ஒரு பிளேயரா வந்து பிளேயிங் 11ல ஆட் ஆகிட்டார் அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் வந்து முகமது நிஸ்வாரா இருக்கலாம். அந்த மாதிரி யங் டேலண்ட் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா எடுத்துமே உள்ள போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் 4-5 வருஷம் கழிச்சு மும்பை டீம்ல பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா நல்லா இருக்கும். போன வருஷம் அஸ்வினி குமார் யாருக்காச்சும் உங்களுக்கு தெரியுமா? விக்னேஷ் புத்ரி யாருக்காச்சும் தெரியுமா? யாருன்னே தெரியாது. டொமஸ்டிக்ல கலக்கிட்டு இருந்தாங்க. இப்ப ஆக்ஷன்லயே வந்து விக்னேஷ் புத்தூர் போயிருக்காரு. அவர் இன்ஜுரி செலவு கூட பாத்தீங்கன்னா மும்பை தான் பாத்துட்டு இருந்தாங்க. பாத்தீங்கன்னா அவர் வந்து இப்ப ராஜஸ்தான் போயிருக்காரு. நல்ல ஒரு பிட் பண்ணி போனாரு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் இருந்திருக்கலாம், இன்ஜுரி கன்சர்னாலதான் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப பிளேயிங் 11 எப்படி அமைய போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மும்பையை பொறுத்தளவு ஒவ்வொரு ஸ்லாட்டுக்கும் பேக் எண்டே வச்சிருக்காங்க. இப்போ Ryan Rickelton, Robin Minz, Quinton de Kock, இவங்க 3 பேர்த்துல யாருன்னு பார்த்தா நான் குயின்டன் டிகாக் தான் எடுத்து உள்ள போடுவேன். குயின்டன் டிகாக்கு ரோஹித் சர்மாவோட காம்போ வந்து கண்டிப்பாவே நல்லாவே இருக்கும். ஒன் டவுன் will Jacks வந்து இவங்க ட்ரை பண்றாங்க. ஒரு சில மேட்ச் நல்லா அமையுது, ஒரு சில மேட்ச் வந்து நல்லா அமைய மாட்டேங்குது. என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல திலக் வர்மா இந்தியன் டீம்ல ஒரு சில டைம் வந்து 100லாம் போட்டிருக்காரு ஒன் டவுன்ல இறங்கி, அவரே நீங்க ட்ரை பண்ணலாம். அப்புறமேட்டு சூரியகுமார் யாதவ், நமன்தீர், அப்புறமேட்டு ஷெர்ஃபேன் ருதர்ஃபோர்ட் இருக்காரு, அவரை ட்ரை பண்ணலாம். ஹர்திக் பாண்டியா இருக்காரு. ஆனால் பேட்டிங் சாலிடா வந்து ஹிட்டாவே இருக்கு. அப்படியே நீங்க பவுலிங் போனீங்க அப்படின்னா ட்ரெண்ட் போல்ட் இருக்காரு, அல்லா ஹசனஃபர் இருக்காரு, வில்ஜாக்ஸும் உங்களுக்கு ஓவர் போடுவாரு. சாட்னர் பாத்தீங்கன்னா பேட்டிங் அந்த அளவு இருக்காது, ஆனா பால் கரெக்டா திரும்ப வச்சுருவாரு, அவர் இருக்காரு. ஜஸ்பிரித் பும்ரா இருக்காரு. இப்ப சர்துல் தாகூர், தீபக் சஹார் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பவுலிங்க்கும் வந்து செட்டில்டா இருக்கு. ஸ்பின்னுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், திலக் வர்மாட்டையும் ஓவர் வாங்கலாம், நமன்தீரும் போடுவாரு, வில்ஜாக்ஸும் போடுவாரு, சாட்னரும் போடுவாரு, அல்லா ஹசனஃபர் உங்களுக்கு இருக்காரு. அந்த மாதிரி உங்களுக்கு ஸ்பின்னுக்கும் பிரச்சனையே கிடையாது. ரகு சர்மா அப்படின்ற ஒருத்தர், அவருமே பால் வந்து நல்லாவே திரும்பும், அவருமே டொமஸ்டிக்ல இருக்காரு, டீம்ல இருக்காரு. அதனால மும்பையை பொறுத்தவரை பிளேயிங் 11 வந்து அவங்க செட் பண்றதுதான். அதனால வந்து அழகா குவிண்டன் டிகாக்ல ஆரம்பிச்சு 11 பேர் வந்து 12 பேர் தீர்க்கமா இவங்க இருக்கு. இதுல மயான் மார்க்கண்டே விட்டுட்டேன் பாருங்க, அவரும் வேற இருக்காரு ஸ்பின்னுக்கு. ஆனா ஸ்பின்னுக்கும் பிரச்சனை இல்லை, அதாவது பேட்டிங்க்கும் வந்து பிரச்சனை இல்லை, பவுலிங்க்கும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ஓட்டையும் வந்து விழாம எல்லாத்தையும் மும்பை வந்து சாலிடா வந்து அடைச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் 2026 எப்படி இருக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னைய பொறுத்தளவு ஒன் ஆஃப் the toughest டீமா வந்து மும்பை இந்தியன்ஸ் இருப்பாங்கன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. பாருங்க, இப்ப எல்லாரும் வந்து 65 கோடி, 40 கோடி, 45 கோடி வந்து சிஎஸ்கேவும் அவங்க வந்து யங்ஸ்டருக்கு வந்து 14 14 கோடி போட்டு 28 கோடி வந்து 2 யங்ஸ்டர்ஸ் வந்து எடுத்துட்டு போறாங்க, கார்த்திக் சர்மா இவரையும். ஆனா மும்பை வந்து நாங்கள் செட் பண்ணிட்டோம். டொமஸ்டிக்ல ஏதாச்சும் யங் பிளேயர் கிடைச்சா பார்ப்போம், அதுவும் டீம் ஃபில்அப் பண்றதுக்கு தான். அவங்களே நாங்கள் இறக்குனாலும் இறக்குவோம். ஆனால் ஆல்மோஸ்ட் எங்களுக்கு ரியான் ரிக்கில்டனுக்கு பதிலாக ஒரு விக்கெட் கீப்பர் யாராச்சும் கிடைச்சா போதும் பேஸ் ப்ரைஸ்ல அப்படின்ற ஒரு நோக்குல தான் வந்தாங்க. அதுவுமே மேபி 2 கோடி 3 கோடி போயிருந்துச்சு அப்படின்னா அதுவுமே ஒரு ஆல்டர்னேட்டிவா வந்து கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு யங்ஸ்டர்ஸ் வந்து தூக்கியிருப்பாங்க. இப்போ ஃபின் ஆலன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தூக்குனாங்க கேகே, அந்த மாதிரி பேஸ்லேயே தூக்கிறதுக்கான வாய்ப்புமே இருந்துச்சு. நிறைய விக்கெட் கீப்பரும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சாங்க. நான் வந்து மேபி இன்னொரு ஒரு ஆல்டர்னேட்டிவ் சர்ஃப்ராஸ் கானை வந்து ஒரு 75 லட்சத்துக்கு வந்து சிஎஸ்கே எடுத்த மாதிரி எதுவும் போயிருந்துருக்கலாமான்னு பார்த்தேன். நான் அவங்கெல்லாம் அதை போவே இல்லை. பேட்டிங் ஆல்மோஸ்ட் நிறைய பசங்க நம்மள்ட்டே இருக்காங்க, பேக் எண்ட்ல இருக்காங்க, அதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. நம்மளை பொறுத்தளவு விக்கெட் கீப்பர் மட்டும்தான் வேணும்னு சொல்லிட்டு ஒரே ஒரு குறிக்கோளோட போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். Will Jacks மேட்ருக்கு வருவோம். Will Jacks வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தீபக் சகரை ஏன் விடலை அப்படின்னா, will Jacks almost வந்து ஆர்சிபியில் இருந்தார், இருந்து 100லாம் போட்டிருக்காரு, நல்லா விளையாடக்கூடியவர். அதனால அவரை மேபி 5 கோடிக்கு ரிலீஸ் பண்ணிட்டு ரீட்டைன் 5 கோடிக்கு அவர் திரும்பி கிடப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு என்பது ரொம்பவும் குறைவு. வேற யாராச்சும் எடுத்துட்டாங்க. இப்போ ஏன்னா சன்ரைஸ் வந்து லியாம் லிவிங்ஸ்டனுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 13 கோடி வரைக்கும் போனாங்க. கேகேஆர் பாத்தீங்க அப்படின்னா இவர் பத்திரானாக்கு 18 கோடி வரைக்கும் போனாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்பின்னரு, அதுவும் இல்லாம ஆல்ரவுண்டர் வந்து நல்ல பேட்டிங்கும் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருக்கு. ஆல்மோஸ்ட் இவரை ட்ராக் ரெக்கார்ட்லாம் பார்க்கும்போது நல்லாவே இருக்கு. வில் ஜாக்ஸ்லாம் விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து ரீட்டைன் பண்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். தீபக் சகாரை சென்னையை எடுக்க பார்க்கும். ஏன்னா கலீலோட சேர்ந்து தீபக் சகாரோட கூட்டணி போட்டாங்க அப்படின்னா அவங்க டீம் வந்து ஆல்மோஸ்ட் செட்டில்டு. ஏன்னா டெவல் பிரவிஸ் இருக்காரு, நேத்தன் எல்ஸ் இருக்காரு, மார்ட் ஹென்றி எடுத்து வச்சிருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஓவர்சீஸ் ஸ்லாட் வந்து ஃபில் ஆயிட்டு இருக்கு. இந்த டயத்துல வந்து இந்தியன் ஒரு பவுலர் கிடைக்கிறது அப்படிங்கிறது அபூர்வம். ஆனால் தீபக் சகாரம் வெளியில விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா கேகேஆர் சென்னை கண்டிப்பா தூக்கியிருப்பாங்க. ஏன் எஸ்ஆர்எச்சும் வாய்ப்பு இருந்திருக்கு. நிறைய டீம்ல 22 கோடி 30 கோடி கூட இருந்துச்சு. 20 கோடி வச்சுக்கிட்டு மும்பையால அதை வந்து பிட் பண்ணியிருந்திருக்க முடியாது. அதனால பாசிபிள். இது நிறைய பேர் வந்து சமூக வலைதளம் சொன்ன விஷயம், எதுக்கு 2 கோடியோட போனாங்க, யாராச்சும் ரிலீஸ் பண்ணிட்டு போயிருந்துருக்கலாம்னு சொல்லிட்டு. அவங்கள பொறுத்த வரைக்கும் யாருமே பிளான் பண்ணவே இல்லை. நம்ம வந்து ட்ரேட்லேயே முடிச்சோம்னு சொல்லிட்டு சர்துத்தாக சப்பன் ருதர்ஃபடையும் பார்த்தீங்கன்னா முடிச்சு விட்டு போயிட்டாங்க. மயான் மார்க்கண்டே எடுத்தாங்க. அதனால வந்து அவங்க இதுலேயே முடிச்சுட்டாங்க அப்படின்னு தான் சொன்னோம். நீங்க சொல்லுங்க, 2026 வந்து மும்பையோட பிளேயிங் 11 என்னவா இருந்தா நல்லா இருக்கும், பிளே ஆஃப்ல எந்த டீமோட போட்டி போட்டா நல்லா இருக்கும்? உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.